உன்னுள் இருக்கும் சக்தி, அதை கண்டுபிடிச்சு வெல்லு. நீங்க ஒருபோதும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, பெரியவங்க எப்படி வெற்றி அடைஞ்சாங்கன்னு? அவர்களின் ரகசியம் என்ன தெரியுமா? அவர்கள் தங்கள் உள்ளே இருக்கும் சக்தியை கண்டுபிடிச்சாங்க. அந்த சக்தி உங்ககிட்டயும் இருக்கு. அத வெளியே கொண்டு வரணும். ஒரு பேனா எடுத்து உங்க மனசுக்கு பிடிச்ச 100 விஷயங்கள் எழுதுங்க. விளையாட்டு, ஓவியம், பாடல், நடனம், எதுவானாலும் சரி. பிறகு அந்த பட்டியலிலிருந்து 10 விஷயங்கள் மட்டும் தேர்ந்தெடுக்கணும். அது சுலபமில்ல, ஆனா அதுதான் உங்க கனவு வழி. உதாரணத்துக்கு கிட்டார் கற்கணும்னா ஒவ்வொரு நாளும் ஒரு கோர்டு கற்றுக்கோங்க. அதை இசையாக்குங்க. அதுதான் வெற்றியின் ரிதம். இப்போ பாருங்க, MS Dhoni ஒரே நாள்ல ஹீரோ ஆனாரா? இல்ல, அவர் ரயில்வே டிக்கெட் கலெக்டர் தான். ஆனா கனவு மட்டும் பெரியது. இந்தியா டீம் ஆடணும். அவர் தினமும் காலை எழுந்து பயிற்சி பண்ணினார். தோல்வியிலும் கைவிடல. இன்று அவர் இந்தியாவுக்கு வெற்றி கொண்டு வந்த ஹீரோ. அதுதான் உண்மை. வெற்றி ஒரே நாள்ல வராது. முன்னேறவங்க தான் வெற்றி அடைவாங்க. இப்போ உங்க வாழ்க்கையையும் பாருங்க. உங்க கனவு என்ன? அதை எழுதுங்க. அதை கற்க ஆரம்பிங்க. இன்றுதான் சரியான நாள். நீங்க இன்று தொடங்கினால் நாளை உங்க கதை உலகத்துக்கே இன்ஸ்பிரேஷன் ஆகும். நம்பு, நம்பிக்கையே உன் சக்தி. உலகம் முழுக்க உனக்காக வாய்ப்புகள் காத்திருக்குது. சிறிய முயற்சி கூட பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இப்போவே உங்க 100 கனவுகளின் பட்டியல் எழுத ஆரம்பிங்க. அந்த பட்டியலில்தான் உங்க எதிர்கால வெற்றியின் ரகசியம் இருக்கு. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Maathi Yosi life easy.